ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் திங்கட்கிழமை பிப்ரவரி17ஆம் தேதி மாசி மாதம் பிறந்து முதல் திங்கட்கிழமை. அன்றைய தினத்துல யார் ஒருவர் திருப்பதி ஏழுமலையானை மனதார நினைத்து திருப்பதி செல்கின்றார்களோ அவர்கள் வாழ்வில் திருப்பங்கள் கிடைக்கும், செல்வ செழிப்புகள் கிடைக்கும், முன்னேற்றங்கள் நடக்கும். அப்படி திருப்பதி போக முடியாதவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து 11 ரூபா காசை திருப்பதி ஏழுமலையான மனதார நினைத்து எடுத்து வைத்தீர்கள் என்றாலே போதும், உங்களையே அறியாமல் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். மிக முக்கியமாக சொந்த வீடு அமைய, உறவுகள் பலம் பெற, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்வில் முன்னேற்றம் வேண்டுமென்றால் கொங்கணரை பிடிக்கணும். கொங்கண சித்தர் சொன்ன பரிகாரங்களை பிடிக்கணும். அந்த கொங்கண சித்தரோட சூட்சம பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு இந்த தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை பரிகாரமாக சொல்றேன். இதை நீங்க செஞ்சு பாருங்க, நிச்சயமா ஒரு பெரிய முன்னேற்றங்கள் வரும். நான் ஆன்மீக பாதையில 10 வருஷத்துக்கு முன்னாடி வருவதற்கு மிக முக்கியமான காரணமே கொங்கண சித்தர் தான். அவரோட தீட்சையை எப்ப பெற்றனோ அப்பத்தான் இந்த செல்வத்தை பற்றி, பணத்தை பற்றி, மக்களின் வாழ்வில் முன்னேற்றத்தை பற்றி பேசவே ஆரம்பிச்சேன். அதற்கு மிக முக்கியமான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இந்த தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை வழிபாடு என்கின்ற ரகசியமே. இதை நீங்கள் கடைபிடித்து பாருங்கள், நல்லது நடக்கும், நன்மைகள் கிடைக்கும். உங்கள் ஊரிலேயே திருப்பதி ஏழுமலையான் நினைத்து வரும் திங்கட்கிழமை பெருமாள் வழிபாடுகள் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் வெங்கடேஷாய என்கின்ற மந்திரத்தை 108 முறை 108 முறை வரும் திங்கட்கிழமை ஜபம் செய்வது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நன்மையை தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. திருப்பதி பெருமாளை நான் பிடிக்கிறதுக்கு காரணம் கொங்கண சித்தர் தான். அந்த கொங்கண சித்தர் சூட்சமமாக ஒவ்வொரு மனிதனுமே ஆனந்தமா, நிம்மதியா, செல்வ செழிப்போட, சொர்ண பலத்தோட வாழணுங்கிறக்காக வாழை கும்மி என்கின்ற சூட்சம பாடல்களின் மூலமாக பல ரகசியங்களை வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த ரகசியங்களை வழிமுறைப்படுத்திய ஒரு நிகழ்வு தான் கல்பத்தரு என்கின்ற பயிற்சி. இந்த பயிற்சியைத்தான் நான் இப்போ ஒவ்வொரு ஊர்லையும் போய் கொங்கண சித்தரை எப்படி தொடர்பு கொள்ளணும், கொங்கண சித்தரோட அருள் பெறுவதற்கு என்ன செய்யணும், அதன் மூலமா சொர்ணாகர்ஷ்ண பைரவர் எப்படி வழிபாடுகளை செய்யணும், அதன் மூலமா பெருமாளை வழிபட்டு பெரிய மாற்றத்தை எப்படி அடையணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். உங்களுக்கும் அதை கற்றுக்கணும்னு ஆசை இருந்தால், அல்ல உங்களுக்கும் கற்றுக்கொள்ள குடுப்பனை இருந்தால் இந்த பயிற்சிக்கு வாருங்கள். இந்த பயிற்சி சென்னை, கோவை, மதுரை, மலேசியா போன்ற ஊர்களில் நடந்துகிட்டு இருக்கு. கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டீங்கன்னா விவரங்களை அனுப்பி விடுவாங்க. இந்த பிப்ரவரி 16ஆம் தேதி சென்னையிலும், பிப்ரவரி 23ஆம் தேதி கோயம்புத்தூரிலும், மார்ச் மாதத்தில் மதுரையிலும் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். நிச்சயமாய் முன்னேற்றம் உண்டு. விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். ஓம் நமோ நாராயண.